எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில ஜாதகம் நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து kubera yogam எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த kubera yogam அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். பூச நட்சத்திரம் 8வது நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம். யாரெல்லாம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வெட்டு தழும்பு, சூட்டு தழும்பு, குக்கர் சூடு, சைலன்சர் சூடு கண்டிப்பா இருக்கும். அதுல எந்த மாற்றமே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் கொஞ்சமாவது ஒச்சத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். தீராத தழும்பு, அந்த தழும்பு இருந்தால் 38 வயசுக்கு மேல வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து நீங்க தப்பிப்பீங்க. அப்ப இந்த பூசம் அப்படிங்கிறது வந்து கடகத்துல இருக்கு. அப்ப இந்த பூச நட்சத்திரம் கடகராசி அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த பூச நட்சத்திரத்துக்கு ஆயுள் பலம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், நல்ல ஒரு ஆளுமை திறன் இருக்கும், கட்சியில வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, இதெல்லாமே இருக்கு. ஆனா அவங்களுக்கு செயல்பாடு குறைவா இருக்கு. அந்த இதை ஃபினிஷ் பண்ணுவாங்க, ஃபினிஷிங்னு சொல்லுவாங்க இல்லையா, முடிவு. நம்ம வந்து என்ன தப்பு பண்ணாலும் ஒரு முடிவை கொண்டு வந்துடணும். அது வந்து இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு குறைவு. அப்ப முடிவு இல்லைன்னா ஆன்சரே நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? அப்ப அவங்க என்ன சாபம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வசி சாபம். ஒரு வசியம் அவங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. அவங்க இந்த சாபத்தால பித்ரு சாபம், குடும்ப தடைகள், குடும்பத்தை விட்டு வெளியேறது, குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிஞ்சு போகிறது, அப்பா திடீர்னு நம்மளை விட்டு போறது, இந்த மாதிரி கணவன் இல்லாம இப்படி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவங்க தடை தடை தடைன்னு தாங்கி வந்திருப்பாங்க. கணவன் சரியில்லாம இருக்கிறது, இப்படி அவங்க ஒரு வழியில முன்னேறுனா இன்னொரு வழியில அவங்களை கீழே இறக்கிறது. மெயினான விஷயம் பூச நட்சத்திரக்காரர்கள் கணவன் வழி சரியில்லை, அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய தடங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள தூண்டி விடுறதுக்கு யாருமே இல்லை, உந்துதல் பண்றதுக்கு யாருமே இல்லை. அவங்களாம் தான் அப்படியே கரணம் போட்டு வெளியில வரணும். அப்ப இந்த கரணம் போட்டு அவங்க வெளியில வரும்போது அவங்களுக்கு சகல கலைகளும் தெரியும். கட்சியில போலாம், உங்களுக்கு சாஸ்திரத்துல போலாம், வாதாடுறதுல போலாம், எல்லாத்துலயும் அவங்களால போக முடியும். ஆனா ஃபினிஷிங்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னா ஃபினிஷிங் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா வசி சாபம், வசியம்.
நம்மளுடைய முகவசியம், தேகவசியம், நம்மளுடைய டோட்டல் அமைப்பு வசியத்தால அந்த சாபம் பெற்றிருக்கு. கண்டாவே ஐயோ இவளை கண்டாவே எனக்கு பிடிக்கலப்பா, எல்லா துரோகம் பண்ணிட்டாங்க, எனக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டா, அங்க துரோகம் பண்ணிட்டா, இப்படி சொல்லிக்கிட்டே போவாங்க. நிறைய பேத்துக்கு எதிரியா மாறுவாங்க. நிறைய பேத்துக்கு ஒரு 4 பேத்துக்கு நல்லதா மாறினாங்கன்னா 10 பேத்துக்கு எதிரியா மாறுவாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம வெளி வரணும், கண்டிப்பா வரணும் இல்லையா? அப்ப இந்த நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்னா 8. இந்த நட்சத்திரம் 8வது நட்சத்திரம். 8னா நோய், எதிரி, கடன், தொல்லை 6ங்கும் போது இது வந்து கண்டம். ஆனா திடீர் பணவரவு அதிர்ஷ்டத்துக்கு உண்டான நட்சத்திரமும் 8. அப்ப இந்த 8 அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டமும் இருக்கு. அதை சரியான முறையில கையாளும் போதுதான் நம்மளுக்கு பிரச்சனைகள் தீரும். அதுக்காக தான் இந்த சாபங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த சாபத்தால என்னென்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இந்த 8 பூச நட்சத்திரத்துக்கு கருவூரார் சித்தர், கருவூரார் சித்தர். அப்ப ஓம் ஸ்ரீம் கருவூரார் சித்தரே நமக, அவ்வளவுதான். அப்ப இந்த கருவூரார் சித்தர் சங்கநிதி பத்மநிதி உங்க குலதெய்வம் இந்த சித்தர் பேர். இது டோட்டலா சொல்லணும். அப்பதான் குபேரர் வழிபாடு. நீங்க குபேரர் முதல்ல சொல்றீங்களா? அப்ப இந்த சித்தர் வழிகாட்டுறாரா, உங்களுடைய சாபம் நிவர்த்தி பெறுதா, அடுத்தது உங்களுக்கு பணவரவு வரக்கூடிய அமைப்பு. அப்ப குலதெய்வம் உங்களை காத்தரலும். இது எல்லாமே சேர்ந்து சொல்லணும்னு சொல்றேன். அப்போ இந்த பூஷ நட்சத்திரத்துக்கு கரூர் சித்தரே நமக்கு, அவ்வளவுதான். நீங்க பெருசா ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படணும், எனக்கு அந்த மந்திரம் இந்த மந்திரம்லாம் நீங்க தேவையே கிடையாது. அப்ப உங்களுக்கு உண்டான பூச நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயில். திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயில் எங்க அப்படின்னா மருத்துவத்துறையிலையும் அரசியல் துறையில இருக்கிறவங்க கண்டிப்பாக போக வேண்டும். திருவாரூர் மருதீஸ்வரர் கோயில அரசியல், சாஸ்திரம், மருத்துவம், வாதாடுறது, வக்கீல், இவங்க 100% நீங்க போகணும். இது போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு ஜெயிக்கிறது எப்படின்னு அது வழிகாட்டி கொடுத்துரும், ஜெயிச்சிருவீங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த கோயில் வந்து விசேஷமா இல்லையா? முக்கியமா மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, அது எந்த மருத்துவத்துறையா இருந்தாலும் பரவாயில்ல, சித்தா, பல் டாக்டரா இருக்கலாம், ஆயுர்வேதிக், அலோபதி, யாராக இருந்தாலும் சரி, மருதீஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அப்ப போகும்போது அதுக்கப்புறம் வக்கீல், அரசியல் தொடர்பு கொண்டவர்கள், சாஸ்திர தொடர்புக்கு கொண்டவங்க, இவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அற்புதமான ஒரு பலனோட தான் அவங்க வருவாங்க. புரியுதுங்களா? உங்களுடைய விஷயம் வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக்கி உருமாறி வர்றது. அப்ப உங்களுக்கு உருமாறி வரும்போது நம்ம ஃப்ரெஷ் ஆயிடுவோமா? அப்ப இந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து நம்ம வாழ்க்கைய நல்ல முறையில தீர்மானிக்க கூடியது. அப்ப நம்மளோட கெட்டதெல்லாம் அழிஞ்சிடும், நம்மள எல்லா பிரச்சனையும் அழிஞ்சிடும், சாபங்கள் நீங்கிடும். நான் யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணேன், யாரெல்லாம் எனக்கு சாபம் பண்ண, எல்லாமே தீர்ந்துடும். அப்ப போக போக என்ன ஆயிடும், நான் ஃப்ரெஷ் ஆயிட்டே இருப்பேன்.
ஓகே, அதனாலதான் இந்த கோயில்களை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சூட்சமமான கோயில்கள் நம்ம சொல்லும் போது இந்த சித்தர் வழிபாட்டோட போகணும். எக்ஸாம்பிள் வந்து அந்த கோயில போய் இந்த சித்தரை கூட நீங்க 48 முறை சொல்லுங்க. அந்த கோயிலுக்கு போய் இந்த சித்தருடைய பெயரை 48 முறை சொல்லுங்க. நீங்க என்ன சாபம் பெற்றிருக்கீங்களோ அந்த பெயரையும் சொல்லி எனக்கு சாப விமோச்சனம் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு சாப விமோச்சனம் ஆகணும்னு சொல்ல வேண்டாம், எனக்கு சாப விமோச்சனம் ஆயிடுச்சுன்னு பாசிட்டிவா சொல்லுங்க. புரியுதா? கண்டிப்பா சாப விமோச்சனம் உங்களுக்கு தீந்துரும். அப்ப இந்த பூஷ நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அடுத்தது கருவூரர் சித்தரை நீங்க வழிபடணும். இதால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், பித்ரு சாபம், குடும்ப ஸ்தாபம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். குடும்ப ஒற்றுமைகள், கணவனோடையோ இல்ல மகளோடையோ மகனோடையோ அப்பா அம்மா கூடயோ இருக்கக்கூடிய யோகத்தை கொஞ்சமாவது தரும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது உங்களுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது இந்த நான் சொன்ன வரைக்கும் இருக்கிற நட்சத்திரத்துல எங்களுக்கு இப்படிதான் நடந்திருக்கு மேடம், ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா தாராளமா நீங்க வாட்ஸ்அப்ல போடலாம். தனிப்பட்ட முறையில் நீங்க உங்க ஜாதகத்தை அனுப்பி எங்கிட்ட ஜாதக முறையிலையும் நீங்க கேட்டுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதக முறையிலையும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ நான் ஃபுல்லா தடங்களா இருக்கேன்னான்னு பாத்தீங்கன்னா ஒரு குரு பார்வையோ இல்ல புதனுடைய பார்வையோ நல்ல பார்வை பெற்று அந்த கிரகம் நல்ல ஒரு நட்சத்திரத்தோட இருந்தா கொஞ்சம் அமைதி கிடைக்கும். அப்ப இன்னும் முழுமையானது கிடைக்கிறதுக்கு நான் இது இன்னும் என்ன பண்ணலாம்னு உங்களுக்கு சொல்லுவேன். சரிங்களா? நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாம். அடுத்த நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கமெண்ட்ல நீங்க என்னென்ன சொல்லணுமோ, இந்த இது வரைக்கும் சொன்ன நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருக்கு, உங்க வாழ்க்கையில இது நடந்திருக்கா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஓகே.